அண்மை செய்தி, வேங்கை வயல் விவகாரத்தில் இருந்த மர்மம் தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக உள்ளூர் பகையின் காரணமாகவே வேங்கை வயலில் குடிநீரில் மலம் கலக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஜாஃபர் இணைகிறார். ஜாஃபர், வணக்கம். இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற இந்த சம்பவமானது தொடர்ந்து இந்த விவகாரத்தில் மர்மமானது நீடித்து வந்தது. குறிப்பாக இந்த வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தது தொடர்பான விவகாரம் தமிழக அரசியலிலும் ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளானது. குறிப்பாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே வந்து இதை ஒரு குறையாகவே இன்று வரை சொல்லி வந்தது. அரசின் அரசு சரியாக இந்த வழக்கை கையாளவில்லை என சொல்லப்பட்டு வந்ததுதான். இந்த வழக்கை சிபிசிஐடியிலிருந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கானது தொடரப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை போது போதுதான் இன்று தமிழக அரசு இந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று பேர் மீது புதுக்கோட்டை அந்த நீதிமன்றத்தில் மூன்று பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இருவர் வந்து குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சுதர்சன் மற்றும் இன்னொருவர் வந்து குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது உள்ளூர், அதாவது ஒரு தனிப்பட்ட பகையின் காரணமாக இந்த விவகாரம் நடந்துள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு அந்த குடிநீர் தொட்டியில் அந்த தண்ணீர் விடக்கூடிய பணி செய்யக்கூடிய ஊழியரை அந்த பஞ்சாயத்தில் தலைவியாக இருக்கக்கூடியவர் பணி நீக்கம் செய்கிறார். அவர் இந்த நீரில் வந்துட்டு நாற்றம் அடிக்கிறது என்று அவர் ஒரு பொய்யான தகவலை பரப்பி வருகிறார். அவரை பழிவாங்கும் விதமாகத்தான் இந்த குடிநீர் தொட்டியில் இந்த இருவரும் மலம் கலந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கடந்த இரண்டு வருடங்களாக வேங்கை வயல் மர்மம் என்பது நீடித்து வந்த நிலையில் இன்று வேறொரு வழக்கில், அதாவது சிபிசிஐ சிபிஐ விசாரணை கேட்ட வழக்கில் தமிழக அரசு இந்த தகவலை தெரிவி தெரிவித்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. காரணம் என்னவென்றால், கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்புதான் அந்த புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் சிபிசிஐடி ஆனது ஒரு மாதம் அவகாசமும் கேட்டிருந்தது. இதில் குற்ற இந்த வழக்கு குறித்து ஒரு அவகாசமும் கேட்டிருந்தது. அப்படி அவகாசம் கேட்ட நிலையில் வேறொரு சிபிஐ வழக்கு, சிபிஐ விசாரணை கேட்ட வழக்கில் தமிழக அரசு இதை தெரிவித்திருப்பது தமிழக அரசியல் பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறது என்றே சமூக அரசியல் ஆர்வலர்கள் பார்க்கிறார்கள். குறிப்பாக பரந்தூர் விமான நிலையத்துக்கு நடிகர், அதாவது தவெக தலைவர் விஜய் சென்று வந்ததற்கு பின்பு அவர் அடுத்ததாக வேங்கை வயல் செல்ல இருப்பதாக ஒரு தகவல் வெளியான சூழ்நிலையில்தான் இந்த வழக்கின் மர்மம் வெளியாகி இருப்பது, அதாவது குற்றவாளிகள் யார் என்பது அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
வேங்கை வயல் விவகாரத்தில் நீட்டித்து வந்த மர்மம் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. குறிப்பாக உள்ளூர் பகையின் காரணமாகவே வேங்கை வயலில் குடிநீரில் மலம் கலக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இரண்டு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி ஜாஃபர்.
வணக்கம். Zee Tamil News செய்திகளை வழங்குவதற்காக தேவஸ்னேகா விஜயா. முதலில் தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மத்திய அமைச்சர் அமித்ஷா வருகிற முப்பத்தொன்றாம் தேதி தமிழகம் வருகை. பாஜக மாநில தலைவர் தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக தகவல். டங்ஸ்டன் கனிம சுரங்கம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்ததற்கு வரவேற்பு. போராட்டத்தை முன்னெடுத்த முல்லை பெரியாறு ஒரு போக பாசன விவசாயிகள் ஊர்வலமாக வந்து வழிபாடு. நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்காக சீமான் எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து.